சித்தர்கள் பூமி என அழைக்கப்படும் புதுச்சேரியில் வாழ்ந்து ஜீவ சமாதி அடைந்த ஸ்ரீ சர்க்குரு சச்சிதானந்த லட்சுமண சுவாமி சித்தர் பீடம் எங்கே இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விழுப்புரம் மாவட்டம் கீழ்புத்துப்பட்டில் உள்ள மஞ்சளீஸ்வரர் ஆலயத்தின் பின்புறத்தில் அமைந்துள்ளது தான் ஸ்ரீ லட்சுமண சுவாமி அவர்களின் ஜீவசமாதி சித்தர் பீடம். புதுச்சேரி மாநிலம் சண்முகாபுரம் மீனாட்சிப்பேட்டையில் பிறந்தார். சிறு வயது முதலே ஆன்மீகத்தில் நாட்டமுடையவராக வளர்ந்தார். மஞ்சனீஸ்வரர் கோயிலுக்கு பேக் சைடில் இருக்க ரோட்டில் வந்தால் முப்பது மீட்டரில் அமைஞ்சிருக்கிறது சித்தர் பீடம். என்ட்ரானோடனே அவரோட வரலாறு பொறிக்கப்பட்ட போர்டு அங்கே இருக்கும். சித்தர் பீடம் அமைந்திருக்கும் இடம் மிக அம அமைதியான சூழலாக இருக்கும். இந்த பனைமரத்தடியில் தான் சித்தர் தியானம் செய்ததாக கூறுகிறார்கள். பெரும்பாலும் இவர் சாக்குப்பை அணிந்திருப்பதால் இவருக்கு சாக்குப்பை சித்தர் என்றும் ஒரு பெயர் உள்ளது. டிசம்பர் இருபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று ஜீவசமாதி அடைந்தார். அந்த ஜீவசமாதி இதுதான். ஜீவசமாதியின் மேல் சிவலிங்கம் ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. சித்தர் பீடத்தில் வந்து வணங்கினால் நாம் நினைத்ததை நிறைவேற்றி தருவார் என்று கூறுகிறார்கள். இன்றளவும் இக்காட்டில் உள்ள ஒவ்வொரு மூலிகை மரங்களிலும் சித்தரின் ஜீவன் கலந்துள்ளதாக நம்பப்படுகிறது. அது மட்டுமின்றி இக்காட்டில் உள்ள மூலிகை மரங்களை வெட்டினால் சித்தர் தண்டிப்பதாக கூறப்படுகிறது. மற்றும் ஒரு சிறந்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.